Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. முத்துப்பாண்டி வந்து மாதம் வந்து ஜீப் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து கேஷுவலாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்ப, நான் உங்களை கைது பண்ண வந்திருக்கேன். என்னது கைது பண்ண வந்திருக்கியா, என்னெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. பாக்கியம் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் அவர் உன் அப்பா. அம்மா விவகாரம் வேற லெவலில் போயிடுச்சுமா, எஸ்பி ஆஃபீஸில் புகார் வந்து வந்துருச்சு. நான் கைது பண்ணலன்னா கூட அப்பாவை கைது பண்ண சொல்லுவாங்க. விலங்கோட வந்திருக்கேன், எனக்கு வேற வழியே இல்லைம்மா, விடுமா அப்படிங்கிறாங்க. என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்க? இவர் கோயிலில் வந்து நிறையா கணக்கை வந்து பொய் கணக்காக காட்டி அவ்வளோ காசை வந்து ஏமாற்றிருக்காங்க. ஏய் நம்மள்ட்ட இல்லாத பணமா? அப்படி இருக்கும்போது எதுக்குடா வந்து 1000க்கு 500க்கு இவர் திருட போகிறாரு, இதெல்லாம் ஒரு கேஸுன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேடா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா காசு என்னம்மா லட்சக்கணக்கில் நினச்சியா, கோடி கணக்கில் ஏமாத்திருக்காரு, கிட்டத்தட்ட 15 கோடி ரூபாய் ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. என்னது 15 கோடியா? ஏங்க அவன் சொல்கிறதெல்லாம் பொய் தானங்க, நம்மள்கிட்ட வந்து இவ்வளோ ரூபா சொத்து இருக்கே, இதெல்லாம் அது மூலியமாக தான் கிடச்சிச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. 15 வருஷமாக அவர் ஏமாத்திட்டு இருக்காருமா இந்த ஊரையே, ஆதாரம் எவிடன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக கிடச்சிருச்சு. நம்ம சண்முகம் வந்து எஸ்பி ஆஃபீஸில் புகார் வந்து கொடுத்துட்டான். என்கிட்ட கொடுத்துருந்தா கூட நான் ஏதாவது மூடி மறைச்சிருக்கேன், அது கூட வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்க சூழ்நிலை என்னால் எதுவுமே பண்ண முடியாது. இப்போதைக்கு கூட்டிகிட்டு போகிற தவிர எனக்கு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை. சொல்லுங்கள், அது மாதிரி திருட்டுனீங்களா அப்படின்னு கேட்கும்போது, அம்மா ஆதாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா, இல்லாட்டி நானே இங்கே வந்திருப்பானாமா, என்னம்மா நினச்சிட்டு இருக்க? அட பாவி மனுஷா, உனக்கு போய் நான் இத்தனை வருஷம் பொண்டாட்டியாக இருந்தேன் நினச்சி எனக்கே வேதனையாக இருக்குது, என்னையா நினைக்கிற? இனிமேட் நம்ம குடும்பம் நல்லா இருக்குமா? கோயில் சொத்தை ஆசைப்பட்டா நம்ம குடும்பம் எப்படிடா உருப்படும் அப்படிங்கிறாங்க. உனக்கு போய் நான் பொண்டாட்டியாக இருக்கேன்னு நினச்சி நான் வேதனைப்படுறேன்னு சொல்லி தாலி எடுத்து அப்படியே மூஞ்சில் வந்து விட்டெறிகிறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டியன் மேலே. அவங்க கையில் விலங்கு போட்டு அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, எனக்கு வேறு வழி இல்லை, நீ தான் என்ன போலீஸாக்குன, இப்போ நானே உன் கையால் விலங்கு போட்டு இழுத்துட்டு போகிறதுன்னு நினச்சா எனக்கே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. உடனே இது ஃபுல்லாக ட்ரீம் மாதிரி காட்டுறாங்க. தூக்கத்தில் வந்து அடித்து புரண்டுக்கிட்டு எந்திரிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. தாலி பக்கத்தில் வச்சிருக்காளா இல்லை உண்மையிலே கனவுல தூக்கி போட்ட மாதிரியே தூக்கி போட்டாளா முன்னாடியே ஒன்றும் புரியலையே, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தாலியை பார்த்தே ஆகணும், இல்லாட்டி எனக்கு தூக்கம் வராது, எதுவும் வராது, என்ன பண்ணலாம்? போர்வை வேற இழுத்து வச்சு பூத்தி தூங்குறாளே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடு நைட்டு வந்து குங்குமத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. குங்குமம் பதிலாக வேற ஏதோ ஒரு பொருளை வந்து எடுத்துகிட்டு வராங்க போல இருக்குது. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏ பாக்கியம் எந்திரி எந்திரி, தாலி இருக்கா தாலி இருக்கான்னு சொல்லி தாலி வந்து அப்படியே இழுக்க பார்க்குறாங்க. அட பாவி மனுஷா, உனக்கு நான் என்னையா பாவம் பண்ணேன்? நட்ட நடு நைட்டில் வந்து தாலியை பிடிச்சி இழுத்து அறுக்க பார்க்குறியே, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நான் சொல்கிறத கேளு, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பாக்கியம் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நீங்கள் அண்ணன்ட்ட வந்து சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. வைகுந்தகிட்டயா அவன் இருக்கான். ஏய் நான் தாலிக்கு பொட்டு வைக்கலான்னு வந்தேன், நீ இந்த நைட்டு 2 மணிக்கு தாலிக்கு பொட்டு வைக்கலான்னு வந்தியா, என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. நான் ஒரு சொப்பனம் கண்டேன், அதில் நீ தாலி வந்து தூக்கி மூஞ்சிலேயே விட்டு எறிஞ்ச, அதனால தான் இருக்கா இல்லையான்னு சோதனை போட்டு பார்க்க வந்தேன். அதானே பார்த்தேன், திடீர்னு அன்பு பாசம் வந்ததுனால தாலிக்கு பொட்டு வைக்கிறே வந்திருக்கியோன்னு நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன்.
இப்போ இப்படி ஆயிடுச்சா உனக்கு, வேணும்னா சொல்லு இப்பயே கழட்டி அப்படின்னு நம்ம பாக்கியம் அம்மா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நீ படுத்து தூங்கு. இன்னொரு வாட்டி இது மாதிரி தூக்கத்துலேருந்து எந்திரிச்சேன்னு வச்சுக்கேன், என் தாலியை கழட்டி உண்மையிலே வந்து தூக்கி விட்டு எறிஞ்சிருப்பேன். நான் மனசில் நினச்சது அப்போனா மனசில் நினச்சது தானே கனவாக வரும். நீ வேணும் தானே இது மாதிரி நினச்சிருக்க. இல்லைம்மா, நான் கனவுல சொப்பனமாக கண்டது, நீ என்னை விட்டுட்டு போயிடுவியோன்னு நினச்சேன். வேணா சொல்லு, தூக்கி உன் மூஞ்சிலே விட்டு எறிகிறேன். நான் மாட்டேன் என் அண்ணன் வீட்டுக்கு போய் ராணி மாதிரி வாழ்வேன். எதுக்கு அந்த 10க்கு 10 ரூமில் வந்து காலும் நீட்ட முடியாது, தலையும் வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீ ராணி மாதிரி வாழ்வியா, இனியா நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கப்ப அவங்களுக்கு தூக்கமே வரல. அம்மா நான் ரூமை விட்டு வெளியே போகிறேன், நீ நிம்மதியாக தூங்கணும்னா ரூமில் வெளில போயிட்டு இங்கேயும் இங்கேயும் வந்து நடந்துக்கிட்டே இருக்காங்க. சனியனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சரியா உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கொடுக்கணும்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து சண்முகம் வந்து எல்லா உண்மையும் வந்து கண்டுபிடிச்சிருவானா? அப்படி கண்டுபிடிச்சிட்டானா நம்ம நிரந்தரமாக வந்து உள்ளே போகிற மாதிரி ஆகிடும். முத்துப்பாண்டி மூலியமாகவே நம்ம கைதானா ஏற்கனவே வந்து கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறோம் பிரசிடென்ட் எலெக்ஷனில். இப்போ இன்னொரு வாட்டி இது மாதிரி ஆச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது, என்னையா ஆச்சு இந்த நைட்டு வந்து கூப்பிட்டுருக்கீங்க, விவகாரம் பெருசாக இருக்கும் போல இருக்குது. ஆமாம் விவகாரம் பெருசாக தான் இருக்குது, இப்போ என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரில. சண்முகம் வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. ஐயா நிச்சயம் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தில் நீங்கள் தப்பிக்கணும்னா ரெண்டு வழி பண்ணணும். ஒன்று, நீங்கள் கயிறில் வந்து அப்படியே முடிவை தேடி அப்படியே போகிறது. இல்லைன்னு வச்சுக்கிங்க சண்முகம் காலில் விழுந்து அண்டர் அரெஸ்ட் ஆயிடுது, தயவு செஞ்சு இந்த எலெக்ஷனில் நிற்காதப்பான்னு சொல்லி கெஞ்சிருது. இதை பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு சொன்னோன்னே நட்ட நடு நைட்டில் வந்து சண்முகம் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க சனியனும் நம்ம சவுந்தரபாண்டியும். ஐயா என்னையா இப்போ வந்திருக்கீங்க, ஒருவேளை காலில் விழுந்தா தெரியாதுன்னு நினைக்கிறீங்களோ? ச்சே, காலில் விழுவுறதுக்கு, அதுவும் இந்த விரும்பைய காலில் விழுவுறதுக்கு நான் என்ன அவ்வளோ கேவலமாக போயிட்டேன்? நான் யார்கிட்ட சொல்லணுமோ எல்லாமே சொல்லணும். இப்போ நான் பரணிக்கு வந்து ஃபோன் அடிக்க போகிறேன். ஐயா பரணி ஃபோன் அடித்தா வருவாங்களா? ஐடியா எல்லாமே வந்திருப்பேன், எல்லாம் ஐடியா ஸ்கெட்சு தெளிவாக போட்டேன். நீ சொன்னது கரெக்டு தான், ஆனால் இதுவே வந்து வேறு ரூபத்தில் சொல்லணும், அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அதிரடியாக யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சவுந்தரபாண்டி. பரணி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சவுந்தரபாண்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னது அப்பா இந்த நேரத்தில் கால் பண்ணுறாங்க, என்னப்பா என்ன விஷயம், நல்லா தூங்கிட்டு இருந்தியாமா, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, உனக்கு நான் அர்ஜென்ட்டாக வந்து ஃபோன் பண்ணணும், நெஞ்சு வலிக்குதா, வீட்டுக்கு எதுவும் வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பரணி. அதெல்லாம் இல்லைம்மா, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும். சரிப்பா சொல்லுப்பா, நேரில் தான் பேசணும், இந்த நைட்டில் எப்படிப்பா நேரில் வீட்டுக்கு வர முடியும்? நான் உன் வீட்டு வாசலில் தாம்மா நிற்கிறேன், நீ வந்தீன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிடுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. என்னப்பா உங்களோட பெரிய பிரச்சனையாக போச்சு, நான் வரேன்னு சொல்லி செல்ஃபோனை வந்து கட் பண்ணிட்டு அப்படியே மெல்லமாக வந்து சண்முகத்தை பார்க்குறாங்க. சண்முகம் நல்லா அசந்து தூங்குறாங்க. கதவை திறந்து சத்தமே இல்லாமல் திருப்பி அவங்க ரூம் கதவை சாத்திடுறாங்க. ஹாலுக்கு வந்து பார்த்தா வைகுண்டம் அவங்க பொண்ணுங்க எல்லாம் நிம்மதியாக தூங்கும்போது கதவை திறந்துட்டு சாத்திட்டு வெளில வர வந்து நிற்கிறாங்க. அம்மா ஓரமாக இந்த பக்கம் அம்மா, டோருக்கு நேராக நின்னுன்னு வச்சுக்கே, யாரும் கதவை திறந்தாங்கன்னா வீட்டில் இருக்க மொத்த குடும்பம் பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு தனியாக வந்து கூட்டிகிட்டு வராங்க நம்ம பரணியை.
என்னப்பா உன் பிரச்சனை, இந்த நைட்டில் வந்து ஃபோன் அடிச்சிருக்க? அம்மா, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச தான் வந்திருக்கேன். இந்த அப்பா உனக்கு பிடிக்கும் இல்லை, நான் உன்னை டாக்டர்லாம் ஆக்கியிருக்கேன்ல, அதுக்காக எனக்கு ஒரு உதவி வந்து பண்ணணும். நீ என்ன டாக்டர் ஆக்குன, அம்மா அதுக்காக எவ்வளோ போராடினாங்க தெரியுமா? அம்மா தான் போராடி என்னை டாக்டர் ஆக்குனாங்க. உன்கிட்ட இருக்கிற காசை ஒவ்வொரு வாட்டி ஃபீஸ் வாங்குறதுக்குள்ளே அம்மா பட்ட கஷ்டம் எனக்கு நல்லா தெரியும். அதனால் அம்மாவுக்கு தான் நான் விசுவாசியாக இருப்பேன். சரி, அம்மாவுக்கு விசுவாசியாக இருந்தாலும் நான் உன் அப்பா தானே. அப்பா வந்து இந்த நட்ட நடு நைட்டில் வந்து உதவின்னு கேட்க வந்தேன்னு வச்சுக்கியேன், அதை நீ செஞ்சு தரது தானே முறையாக இருக்கும். சரிப்பா நான் செஞ்சு தரேன், அதை காலையில் கேட்கக்கூடாதா? வீட்டில் எல்லாருக்கும் இருப்பாங்களேம்மா, யாரும் இல்லாதப்ப நான் கேட்டாதான் நீ அதை செய்ய முடியும், அதுக்காக தான். சரி சொல்லுங்கள், ஏற்கனவே வந்து பிரசிடென்ட் எலெக்ஷனில் வந்து சண்முகம் நின்னா ஜெயிச்சிட்டான். இப்போ எனக்கு இருக்கிறது ஒரே பதவி தான், அதில் வருமானமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கோயிலில் வந்து ஒரு போட்டி வந்து வைக்க போகிறாங்க தலைவர் பதவிக்கு. அந்த தலைவர் பதவிக்கு சண்முகம் வந்து நிற்கிறானாமே, அது தெரியுமா? அந்த பதவி அவனுக்கு எதுக்குமா? இந்த ஊருக்குள்ளே வந்து மதிப்பு மரியாதை செல்வாக்காக இருக்கிறது சொத்து பத்து மட்டும் இல்லைம்மா, பதவி என்கிட்ட கொஞ்சம் இருக்கிறனால தான் அந்த பதவியும் என்கிட்ட இருந்து பறிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அப்பா உனக்கு என்ன நினச்சி தெரியுமா? முத்துப்பாண்டி முதல்ல வந்து இடிக்கிற மாதிரி வந்தான் சண்முகத்தை. அப்படி இருக்கும்போது தான் என்னடா இது மாதிரி எலெக்ஷனில் வந்து நிற்கிறியான்னு சொல்லி கண்ணா ஆப்பனான்னு கேட்டாங்க கோயில் தலைவர் பதவிக்கு. அதனால தான் நான் தான் சண்முகத்தை நிற்க சொன்னேன். அந்த வெறும் பையன் வந்து நிற்கிறானா நான் கொஞ்சம் கவலைப்பட்டேன், எப்படி இருந்தாலும் சண்முகம் வந்து ஜெயிச்சிருவான்னு சொல்லிட்டு. இதுக்கு பின்னாடி முத்துப்பாண்டி கிறுக்கு பையன் இருப்பான்னு எனக்கு தெரியாமையே போயிடுச்சுமா, அவனுக்காக நான் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு நம்ம சவுந்தரபாண்டி வந்து கெஞ்சுறாங்க. அப்பா இதில் என்ன இருக்குது, நீங்கள் ஒரு பக்கம் நில்லுங்க, அவன் ஒரு பக்கம் நிற்கட்டும், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கட்டும். ஆல்ரெடி வந்து கோயிலோட நிர்வாகிகள்லாம் சண்முகம் தான் ஜெயிக்கணும்னு சொல்லி ஒரு மனதாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உன் புருஷன் ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கேன், அப்புறம் மதிப்பு மரியாதை இல்லாமல் ஆகிடும். உனக்கு இப்போதைக்கு உன் அப்பா மேலே கோவம் இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு அப்பா தானம்மா எனக்காக சண்முகத்தை விட்டு கொடுக்க சொல்கிறியா? ப்ளீஸ்மா, இன்னைக்கு கோவம் இருக்கலாம், நாளைக்கு இந்த பதவி இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன இந்த ஊரில் ஒருத்தன் கூட மதிக்க மாட்டாமா, இதில் பணம் காசு எதுவும் வராது. இப்போதைக்கு இருக்கிற பிரசிடென்ட் பதவியை அவன் நல்லபடியாக வச்சு செயல்படட்டும், அதுக்கு நான் மனமாற வாழ்த்துறேன். ஆனால் இந்த பதவியை மட்டும் எனக்காக விட்டு கொடுக்குறேன்னு சொல்லுமா, அவனை எலெக்ஷனில் மட்டும் நிற்க சொல்லாத, நீ தான் வந்து நிற்க சொல்லியிருக்க, அந்த முத்துப்பாண்டி சார்பாக நான் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி அண்டர்பல்ட்டி அடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.